மதுரை அரசு எம்போரியத்துலேருந்து பேசுகிறேன். இந்த கருப்புசாமிக்கு தேவையான துணிகள் பார்க்கலாம். அந்த செட்டு புறம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குற டவுசர் பார்க்குறீங்க. இந்த ஒத்த கம்புக்குள்ளா, மூணு கொம்புக்குள்ளா. அடுத்து தலைக்கட்டி க கருப்பில் இருக்குது, சிகப்பில் இருக்குது. அடுத்து கருப்புசாமி அருவா, ஒரு அடி அருவா, ஒன்றே அடி அருவா, எல்லா சைஸும் இருக்குது. ஆறு அடி, எட்டு அடி, பத்து அடி வரைக்கும் இருக்குது. சாமி திரி தீப்பந்தம் சொல்லுவோம். இது வந்து நூல்லே தயார் பண்ணுறது. இது உள்ளுக்களை பிரித்து பார்த்தீங்கன்னா நூல் தான் உள்ள ஃபுல்லாமே, பஞ்சு கிடையாது. அதெல்லாம் நின்று நிதானமாக எரியும். நீங்கள் சிறுசு இருக்குது, பெருசு இருக்குது, எந்த சைஸும் கேட்டு வாங்கிக்கலாம். கருப்பசாமியோட சாட்டை புளிச்ச நாரில் இருக்குது, கத்தாழ நாரில் இருக்குது. எந்த சைஸ்னாலும் பெரிய நல்லா நீள லென்த்தியாக நல்லா நீளமாக இருக்கும், நல்லா கனமாக இருக்கும். அடுத்து பார்க்குறது இடுப்பு கச்சை பெல்ட்டு இப்படி கட்டிக்கிறது. அடுத்து மாரடி, கருப்புசாமி மாரடி இப்படி போட்டுக்கலாம். இடுப்பு பெல்ட்டு மணி உள்ளது, மணி உள்ளது. இது சிகப்பு கலர் இருக்குது, கருப்பு இருக்குது, கருப்பு இருக்குது, சிகப்பு இருக்குது, ரெண்டு கலர் இருக்குது. இது காலுக்கு போகிற கருப்பு சாமி ஆடுறதுக்கு போகிற சலங்கை. இது கருப்பு இருக்குது, சிகப்பு இருக்குது, ரெண்டு கலர் இருக்குது. இதை கயிறில் கயிறில் கட்டின சலங்கை, எந்த சலங்கைனாலும் எடுத்துக்கலாம். இது வளைய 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 கருப்பு கருப்பு சாமிக்கு சாமி ஆடுவாங்க, வளைச்சி கம்பு வளைச்சி ஆடுவாங்க. இந்த மாதிரி சிறுசு இருக்குது, பெருசு இருக்குது, எந்த கணமும் இருக்குது. எந்த கணம் வேணாலும் வாங்கிக்கலாம், கேட்டு வாங்கிக்கலாம். கம்பு வளைய கம்பு அஞ்சு அடியில் உயரத்தில் இருக்குது. அதிலே மணி வச்சது இருக்குது, ஆறு அடி உயரத்தில் மணி வச்சது இருக்குது. இது வேல் கம்பு, மணி வச்சு மேலே மேலே நாலு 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 மணி வச்சுருக்கோம், வேல் வேல் இது வச்சுருக்கோம். பார்த்த கருப்பசாமி ஐட்டம்ஸ் பூராமே மொத்தமாக ஹோல்சேலாக கொடுப்போம், ரீட்டெயிலாக கொடுப்போம். நீங்கள் வந்து தேவையான கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பரில் கால் பண்ணி கேட்டுங்க.